இவங்க முஸ்லீம் வந்து இந்த முதுவை குத்துறாங்க, இந்த நெஞ்ச கிழிக்கிறாங்களே கவலையா இருக்கு. எங்களோட வாழ்க்கை முறிவுக்கு வந்தது காரணம் வந்து லோஷன்ன்றது நாய். அந்த முஸ்லீம் நாயல் தமிழன்டா, தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன். என் அப்பா ஒரு இயக்கம், நான் தமிழன், சரிதானே? இப்ப நான் வந்து வாக்கு கேட்டா சஜித்துக்கு என்ற தமிழ் சனம் முழுக்க போடும். Honestly, I am asking one question. If you really wait, உங்களுக்கு பதில் சொல்றேன். முஸ்லீம் என்றபடியா wait. Why you are married another community girl, brother? How can we expect a true, true, true genuine from you, brother? நான் திரும்பவும் சொல்றேன். அப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் மேரி பண்ண தமிழ் கேர்ள், ஒரு ப்ரொஃபசர், தமிழ் ப்ரொஃபஸர் மகள், பேராதனைல வந்து மலையகத்தை பற்றி எழுதின 14 புத்தகம் எழுதின, இப்போவுமே எல்லாராலையும் நேசிக்கப்படுற ப்ரொஃபசர் அருணாசலத்தின் மேல தான் நான் மேரி பண்ணினான். எங்களோட வாழ்க்கை முறிவுக்கு வந்தது காரணம் வந்து லோஷன்ன்றது நாய். அதை பற்றி நான் மிச்சத்தை கதைக்க விரும்பல. அந்த லோஷன் லோஷன் எத்தனையோ பொம்பளை வாழ்க்கையை கெடுத்தால், அண்ணாவும் தங்கச்சி மாதிரி இருக்கிற எங்கள் ரெண்டு பேரையுமே பிரிச்செடுத்து இந்த பிள்ளைக்கு அம்மாவை இல்லா பண்ண அந்த லோஷன் என்ற நாய் ரெக்கார்டிங் இப்பவும் இருக்கு, போட்டா எல்லாம் கிழிஞ்சிடும். லோஷன் சொன்னா சந்திப்பம் உண்டு எப்படி வசதி. சரி, அதற்கு பிறகு நான் எங்க சாவகச்சேரி வைத்தியசாலை குவார்டர்ஸ்ல 3.5 வயசு பிள்ளையை தனியாக வச்சு வளர்க்கல. எனக்கு சரியான கஷ்டத்தில் வளர்த்து வந்தேன். அப்போ இருந்த MS Dayalini வந்து என்ன சரியாக கஷ்டப்பட்டு கொண்டு வந்தா, சாவச்சேரி ஆக்கள் என்ன பார்த்து கொண்டு வந்தா எனக்கு தெரியும். அப்போ அவ எனக்கு தந்த இதை வந்து நான் சரியா தாங்க. நான் பிள்ளைய வந்து பல்கனியில் வச்சு போட்டு பீடியாட்டி போட்டு கிளாக் பண்ண வரைக்கும் இவ கடிதம் அடிப்பா, 5 நிமிஷம் பிந்தி வந்ததுக்குரிய காரணத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்னு சொல்லி. சரிதானே? 5 நிமிஷம் பிந்தி வந்ததுக்குரிய காரணத்தை தெரிவித்துக் கொள்ளணும். அப்படிப்பட்ட கஷ்டப்படுத்திக்கு தான் அவள் மெடிக்கல் ஸ்டூடெண்டாக இருக்கவள். அவள் வந்து எனக்கு இந்த பிள்ளையை பார்க்கறதுக்கு உதவி செய்தவள். நாங்கள் ஒரு 3 வருஷம் வந்து எனக்கு அவள் உதவி செய்வள், 2019லேருந்து 2022 வரைக்கும். அப்போ கூட நாங்கள் ஒரு கல்யாணம் கட்டுற ஐடியாவோ ஒன்றுமே இருக்கையில, நாங்கள் பிரயாண உறவு இருக்கையில அவளுக்கும் கடிதம் அடிச்சு அவ வந்து என்னென்னு வந்துட்டு போவான்னு சொல்லி RDHS Ketheeswaran அவளோட பேரெல்லாம் போட்டு கேவலமாக கடிதம் எழுதினவர். அதுக்கு பிறகு தான் ஜோதிச்சு நான் அவள் என்னோட சேர்த்து காய்ச்ச அப்புறம் அவளை கல்யாணம் கட்ட விடுறது கூடாண்டு அடித்த கடிதம் இப்பவும் இருக்கு. தமிழன் மச்சன், நான் வாழ்க்கையில எனக்கு உதவி செய்த திருப்பி நான் ஒரு நாளுமே முதுகுல குத்த மாட்டேன். லோஷன் பற்றி உண்மையை சொல்லுங்கள். சொல்லுறேன். லோஷன் என்பவர் வந்து 2019ஆம் ஆண்டு ஒரு அழகிய குடும்பமாக இருந்தாங்க. நாங்கள் பிள்ளை, நான், வைஃப் 3 பேரும் ஒரே மாதிரி என்று எல்லாரும் சொல்லுவினோம். அப்படி இருந்த ஒரு குடும்பத்தை விட்டுட்டு போய்க்கல. இவர் லோஷன் வந்து அவளோட ஃபேஸ்புக்கில் கண்டாக்ட் பண்ணி அவளோட கதைச்சு அவளை தேவையில்லாமல் வந்து ரெக்கார்ட் பண்ணி வெருட்டி, உங்களோட ரெக்கார்டிங் இருக்குது, நீங்கள் தெய்வல ரூமுக்கு வரணும்னு சொல்லி சொல்லி அந்த ரெக்கார்டிங் என்னிட இருக்கு. அவள் அப்பவும் எனக்கு அடிச்சு சொன்ன, அவள் அச்சு லோஷன் வந்து நான் ஒரு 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 இதான்னு சொல்லி என்ன சாமான் ஒரு டிவி பிரசன்டர் எடுத்து கதைக்க அவர் என்ன எப்படி அங்கே டீ குடிக்க வாங்கன்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு இப்போ அங்கே ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி என்ன கஷ்டப்படுத்துறாரு. நான் சொன்னேன், வந்தா துளைப்பனாம்னு சொல்லடி, வெளிக்கிட்டு வா கொழும்புக்கான்னு சொல்லி அவளுக்கு பயம் வந்துட்டு போயிருந்து அந்த கதையை நான் சொல்லி எனக்கு அவள் தான் அந்த ரெக்கார்டிங்கையும் எனக்கு அனுப்பினது. இவர் கதைச்ச ரெக்கார்டிங்கையும் அனுப்பினதும் அவள் தான். வந்தா ஏன் கதைச்சனி என்று நான் கோவப்படுவேன் என்றதுக்காண்டி அவள் அப்படியே ஒதுங்கி போயிட்டாள். அவள் பாவம், நான் செத்தாலும் அவளை கைவிட மாட்டேன். அவள் தான் என்னுடைய தாலி கட்டின உண்மையான மனசி. அந்த வாழ்க்கையில கல்யாணம் பண்றது ஒருக்கா தான் வரும். அவள் என்னுடைய செல்லம் மாதிரி. அவளுடைய இந்த பிள்ளையை நாங்கள் இந்த பிள்ளையின் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு அணுவும் ரெண்டு பேரும் டிஎன்ஏலையும் பாதி பாதியா இருக்கு.
காலத்தால் இவங்க பிரிச்சாலும் வந்து நான் ஒரு நாளுமே இந்த பர்சனல் லைஃப்பை வந்து ஒரு நாளுமே ஒருத்தருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் அவளை பார்த்துக்கொள்வேன் சாகும் வரைக்கும், உயிரோடு இருக்கும் வரைக்கும். இப்போ லோஷனை பற்றி முழுக்க சொல்லிட்டேன். மிச்சமும் முழுக்க நான் இதில் சொல்லி போட்டேன். நான் எனக்கண்டு இருக்கிற ஒரு இதுவும் இல்லாமல் நான் முழுக்கவும் சொல்லி போட்டேன். Acting like you are a genuine Tamilan and fighting for Tamils, but you don't marry a Tamil girl. What a strategy, bro. உங்களோட முஸ்லீம் ஒரு பெண்ணையும் அனுப்புங்கள், நான் மணந்து கொள்கிறேன். எப்படி வசதி? இதுக்கு பிறகு நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் அது கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். சரிதான்? என்னோட பர்சனலாக கதைச்சிங்கடா. ஓகே, இது வந்து ஒரு அரசியல் தலைவரோட கதைச்ச ரெக்கார்டிங். இப்போ சொல்லுங்க, நான் போடுறதா இல்லையா? இப்போ ப்ரெஸ் பண்ணுறது மட்டும்தான் எனக்கு வேலை. சரி, சாதுவாக ப்ரெஸ் பண்ணுறேன்னா, give me a second. Press பண்ணிட்டு போஸ்ட் பண்ணுறேன். Good afternoon, sir.
Hi, Dr. Archchuna. Good afternoon.
Hello sir, good afternoon.
Where are you?
Right, இப்போ சொல்லுங்க, நான் போடுறதா வேண்டாமா? அகமட் ரிஃப்டீன், நீங்க போட்டா உங்களோட முழு பேட்டை ஆக்கள் சங்கம் கிளியும். ரிஃப்டீன், பரவாயில்லையா? போட போட சொல்லுங்க. நீங்கள் தானே கழுவி ஊத்துறீங்க. மஞ்சு அசோக் தமிழர் நினைக்கிறேன், போட வேண்டாம். முஸ்லீம் தான் இந்த தமிழனை ஒரு தனி இனத்துவாசியா மாத்துறதுக்கு துணை போனால். அப்போ மேடையில் ஏறி இருக்கைக்குள்ளையும் நான் ஜோதிச்சேன், நான் இப்போ யாராவது ஒரு முஸ்லீம் எனக்கு கொண்டு வந்து தொப்பியை தர மாட்டாங்களா நான் போடுறதுக்கு? அவ்வளவு ஆசையா இருந்தேன் நான். முஸ்லீம்கள் எனக்கு உயிர் மாதிரி ஆசை. என்னோட படிச்சவங்களுக்கு தெரியும், இந்த வீட்டை வந்து சாப்பிட்டவங்களுக்கு தெரியும், என்னோட சேர்ந்து இருந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த ரெக்கார்டிங் நான் போட்டால் நீங்கள் கழுவி ஊத்துற அவ்வளவுமே நாசமா போகும். சரிதானே? கனவேற்ற வாக்குகள் பறக்கும். இன்னும் கொஞ்சம் போடுறேன்.
සර්, මම නම් අද කැන්ඩි ඉන්නේ සර්. තව චුට්ටකින් කොළඹ යනවා.
ආ, ඔයා ජැෆ්නා නෙවෙයිද දැන් ඉන්නේ?
ආ නෑ සර්, මට ඉන්න තැනක් නෑ නේ සර්. ඒ නිසා මම හැම පැත්තටම දුවනවා. අදත් වීඩියෝ ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා මාව මරන්න කියලා කෝටි 2ක් දුන්නා කියලා මොකද කරේ ඔඩියෝ ලීක් එකක් තියෙනවා. ඒකත් මං කොයි හරි පොලිසියෙන් කම්ප්ලේන්ට් එකක් දාන්න ඕනේ සර්.
ஓகே, இப்போ உங்களுக்கு விளங்குதா? நான் கால் பண்ணி கெஞ்சினா அல்லது வந்து தமிழ் மக்கள் எனக்கு பின்னால் இருக்கிறார்கள் என்று சொல்லி யாரோ என்னிடம் எடுத்து காய்ச்சிருக்கிறார்களா? முழுக்க போடுவனா இருந்தா அரசியல் ஆட்டம் காணும். சரிதானே? அந்த அரசியலே ஆட்டம் காணும். ஏனடா போர்டர்ல தான் ஆக்கள் வெளில போயிடும். அகமது ரிஃபைடீன், போய் சொல்லுங்க உங்கள்ட்ட முஸ்லீம் தலைவர்கள்ட்ட, தமிழன்டா, தமிழனுக்கு பிறந்தவன் தமிழன், என் அப்பா ஒரு இயக்கம், நான் தமிழன், சரிதானே? ஆனால் எனக்கு இப்போ கூட கவலையடா, உங்கள்ட்ட திருகோணமலை வந்து நான் மேசல ஏறி இருக்கேன் ஜோதிச்சு. நான் எனக்கு உணர்ச்சி வசப்பட்டு கதைக்க கூடாது. திருகோணமலையில வந்து ஏறி இருக்கேன் நான் ஜோதிச்சு நான் இல்ல, என்னுடைய முஸ்லீம் சகோதரர்கள் வந்து என்னோட செல்ஃபி எடுக்க ஜோதிச்சு நான். எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஒரு உண்மையான தமிழனை மட்டும் சிந்திக்க வைக்க வச்சிட்டீங்க. நான் மட்டும் பாராளுமன்றம் போயிருந்தா ஒவ்வொரு முஸ்லீம் வீட்டிலையும் போய் சாப்பிட்டு இருப்பேன். சரிதானே? ஆனாடா நான் மட்டும் பாராளுமன்றம் மாதிரி போயிருந்தா சரிதானே, ஒவ்வொரு முஸ்லீம் வீடுகளையும் போய் சாப்பிட்டிருப்பேன், ஒவ்வொரு பள்ளிக்கும் போயிருப்பேன். அப்படி ஒரு தலைவனை நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க முஸ்லீம்ஸ். ஆனா உங்களுக்கு சரிதானே, நான் திருப்பவும் சொல்றேன், எனக்கு சரியான கவலையா இருக்கு. ஜஃப்னா புட்டு, ஜஃப்னா புட்டு நல்ல ஜஃப்னா புட்டோ தெரியல. உங்கண்ட ரைட், உங்கண்ட பாதி பேர்கிட்ட போய் கேட்டு பார்ப்போம். உங்களுடைய ரிஷாட் பதியுனா இருக்கட்டும் அல்லது வந்து ரவுக் அபியமா இருக்கட்டும், முழு பேரும் சப்போர்ட் ஆண்டு. ஆனா எனக்கு பின்னால இந்த ரெக்கார்டிங் போடுவேனா இருந்தா எந்த தமிழன் ஒருத்தர்டையும் கெஞ்சேல் என்று எல்லாருக்குமே தெரியும். விளங்கிட்டா உனக்கு? ஒவ்வொரு முஸ்லிம் சகோதரர்களுக்கும் சொல்றேன், சகோதரிகளுக்கும் சொல்றேன், இந்த தமிழன் ஒருத்தருடையும் போய் கெஞ்சல் தெரியும். எழுதி கொடுத்த கடிதத்தை எடுத்து வாசிப்பார். 5% வேண்டேலே என்று சொல்லி கேட்ட தமிழன்டா, சரிதானே? அதுல சைன் பண்ணுங்க சார், நான் 5% வேண்டேல. ராதாகிருஷ்ணன் சாருக்கு நான் கழிச்ச ரெக்கார்டிங்கும் இருக்கு. நான் ராதாகிருஷ்ணன் சாருக்கு என்ன அப்பவும் கேட்கிறார், ஓம் அப்போ பிள்ளைதான், எனக்கு ஒரு கொஞ்சம் டைம் தாங்கோ, நான் திஸ்ஸ அத்தநாயகர் சாரோட கழிச்சு போட்டு திருப்ப சொல்றேன். இப்ப நான் வந்து வாக்கு கேட்டா சஜித்துக்கு என்ற தமிழ் சேனல் முழுக்க போடும், சரிதானே? ஆனா நான் இப்ப யோசிக்கிறேன், இப்ப நான் இந்த ஜெஃப்னா புட்டு யாழ்ப்பாண புட்டை வந்து தயவு செய்து யாராவது ஒரு ஆள் பிளாக் பண்ணுங்க. இந்த ஜெஃப்னா புட்டை பிளாக் பண்ணிட்டு வரேன். இந்த நாய் இங்கே கண்டா நான் அடிச்சு பள்ளிக்கெல்லாம் உடைச்சு போடுவேன். வெயிட், பிளாக் பண்ணிட்டு வரேன். ஏனண்டா இது எங்கள்ட ஜெஃப்னா புட்டுன்னு போடுற இது ஒரு கட்டாயம் ஒரு முஸ்லீமா இருக்கும். பேன் ரைட், இது கட்டாயம் ஒரு முஸ்லீமா இருக்கும். அதான் இது எங்கட புட்டை பற்றி கேவலமாளுது. அது இல்லாட்டி எங்கட சிறியர் ஐயான சொந்தக்காரரா இருக்கும். மிச்சத்தை போடுறதா வேண்டாமா? இந்த கிடக்கு இவ்வளவு தான் ராசா போயிருக்கு, மிச்சம் கணக்கு கிடக்கு. ஆனா நான் எப்பவுமே சிரிச்சோன்னு தான் இருப்பேன். ஆனால் இவங்க முஸ்லீம் வந்து இந்த முதுவை குத்துறாங்க, இந்த நெஞ்ச கிழிக்கிறாங்களே கவலையா இருக்கு. ஒரு இன துவசம் இல்லாம ஒரு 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 அன்போட போன என்ன திருகோணமலைக்கு இந்த முஸ்லீம் நாயல் என்று சொல்ற 2-3 அரசியல்வாதிகள், சரிதான், இதை மட்டும் அடிச்சு போட முடிஞ்சா அரசியல்வாதிகள் வந்து சஜித் ஐயாண்ட ஓட்டை திட்டமிட்ட ரீதியில உடைக்கணும். அதுக்கு தான் என்ன வெளியில விட்டுருக்கணும், சரிதானே? இப்ப நான் இதை முழுக்க கேட்டா என்ன கெஞ்சி கேட்டதா நான் போனதாண்டு என்றாலும் நான் புதுசா போடுறேன். இரண்டா இந்த தமிழ் இனம் இதை பார்க்கணும், சரிதானே? நான் ஃபுல்லா போடுறேன், நான் ஒருத்தருடையும் கெஞ்சவும் இல்லை. தமிழன்டா இப்போ சொல்றேன், நான் தமிழன். இந்த ஒரு இதயத்துல ஓடுறது வந்து தமிழண்ட ரத்தம். முடிஞ்சா முடிச்ச முழுக்களையும் கேள்.
කවුද එහෙම කරලා තියෙන්නේ?
මම ඒක සර්ට මම යවන්න චුට්ටක් අහලා බලන්නකො සර්.
ආ.
ඔව්.
අනේ මට පොඩ්ඩක් උදව් කරන්න මේ
අනිවාර්යෙන් සර්, අනිවාර්යෙන් සර්. මම සර් ඇවිල්ලා හම්බෙන්න. දැන් මම සර්ට පොඩි ලියුමක් හැදුවා සර් මෙහෙමයි.
මම ගමනේ ඉන්නේ දිගටම මේක.
ආ කොහෙද සර් ඉන්නේ?
නෑ දැන් මම මේ කැන්ඩි ඊට පස්සේ දෙයියත්ත කණ්ඩි යනවා.
මං ඇවිල්ලා බලන්න සර්. මෙහෙමයි සර් එන්න ඕනේ මේ කොළඹට මේ ඉන්න මම සර්ව හෙට හම්බෙන්න සර්. හෙට කොහෙද ඉන්නේ?
නෑ මට උදව් කරන්න මේ යාපනයේ ඡන්ද ලබා ගන්න උදව් කරන්න.
අනිවාර්යෙන් සර් මම ඒක කරලා දෙන්නම් සර්. මම මේක කරලා දෙන්නම්. මම සර්ට පොඩි ලියුමක් හැදුවා සර්. මම ඕපන්ලි අපේ මිනිස්සුන්ට ඇහුවා මම දැන් සර්ට කතා කරනවා නම් මොනවද අපි කරන්න ඕනේ කියලා අහන්න ඕනේ කියලා. ඒ මිනිස්සු ටිකක් ඉල්ලලා තියෙනවා සර්.
ආ ආ
ඒකත් එක්ක මං සර්ව ඇවිල්ලා හම්බෙන්නම්. මං සර් පළවෙනිම හම්බුනේ සර්වනේ. ඒක සර්ට කැමැති වුණොත් මේ මෙන්න මේ ටික කැමැති මේ ටික කැමැති නෑ කියලා මට කියන්න, පබ්ලික් කියන්න ඕනේ නෑ. මට විතරක් කියන්න සර් මේක ඒක මේ ටික කැමැති මේ ටික කැමැති කියලා.
හරි
ඒකත් එක්ක මං බහින්නම්. මං දැන් ගවර්න්මන්ට් සර්වන්ට් නේ සර්.
හරි හරි.
මට දැන් රිසයින් කරන්න වෙනවා. ඒ ටික කරලා මං යාපන ඡන්ද ඔක්කොම ටික අරන් දෙන්නම් සර්ට. මං කියන එකක් කැමති නම්.
ඔයා එන්න මාත් එක්ක ඡන්ද ඉල්ලන්න.
අනිවාර්යෙන් මං 80% දෙන්න සර් සර්ට. මට ඉන්න පුළුවන්ද දැන් දන්නේ නෑ.
ඔයා එන්නකෝ මාත් එක්ක ඡන්ද ඉල්ලන්න ජෙනරල් ඉලෙක්ෂන් එන්න.
ඒකට මං අනිවාර්යෙන් බයිනවා සර්. ඒක අනිවාර්යෙන් බයිනවා.
නෑ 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 ඔයා එන්න මගේ පාටියෙන් ඉල්ලන්න. මං දෙන්නම් ඔයාට.
හරි සර්. මං උත්තර සර් කොහොමද 10 15ක් අලුත් කට්ටිය හදනවා. දැන් පරණ උන් හරියන්නේ නෑ සර්. එහාට ගේම් එකක් ගහලා මෙහාට ගේම් එකක් ගහලා.
හරි හරි. ඔයා එන්නකෝ මාත් එක්ක වැඩ කරන්න.
හරි සර්. මං සර් ඇවිල්ලා හම්බ වෙන්නම් සර්. චුට්ටක් ඇවිල්ලා කතා කරන්න සර්.
ජැෆ්නා එනවද මාත් එක්ක පළවෙනිදා? මං ජැෆ්නා ඉන්නේ.
පුළුවන් වෙයි. පුළුවන් වෙයි සර්.
එනවද?
ගොඩක් වෙලාවට පුළුවන් වෙයි.
හරි එන්න එන්න අනිවාර්යෙන්. Okay, thank you.
හරි සර්. හරි හරි. මං සර්ව හම්බ වෙලා පොඩ්ඩක් කතා කරන්න සර් ඊට කලින්.
Thank you, thank you, thank you.
හරි සර්. හරි. Thank you.
சிங்களம் தெரிந்தவர்கள் போட்டு பார்க்கவும், ஏஐயில் மாற்ற விரும்பினவர்கள் போட்டு பார்க்கணும். எனக்கு இப்போ ஒரே ஒரு ஆசை, இந்த ஜனாதிபதி வந்து சஜித் மட்டும்தான் ஆக வேணும். இப்போ சொல்லுங்கோ, நீங்கள் சஜித்துக்கு கொடுக்க போறீங்களோ ரணிலுக்கு கொடுக்க போறீங்களோ? ஒரு ஜனாதிபதி இப்படி கேட்பாரோ? இல்லை. எங்களுக்கு நான் ஒரு அடிமட்டமான ஆள், சாதாரணமான ஒரு வைத்தியர். என்ன இந்த ஜனாதிபதி வர போறவள் இப்படி கேட்கும்போது எனக்கு உணர்ச்சி வசப்பட்ட நான். அப்ப நான் யோசிச்சேன், நான் இல்லை, இவர் தான் எங்களுக்கு தலைவராக வர வேணும், இவரோட தான் நாங்கள் மறுபடியும் போய் கதைக்கலாம், இவரோட தான் நாங்கள் புதுசாக ஒரு 15 தலைவர்களை உருவாக்கிட்டு போய் கதைக்கலாம்னு நான் யோசிச்சேன். நான் சரியா இல்லையா நான் சொல்றது? திருகோணமலை மேடையில் நடந்த தவறை உடனடியாக தீர்த்து வைக்க தவறிய தலைவர் சஜித். இல்லை சேருக்கு இப்ப கூட தெரியாது. நான் இன்றைக்கு திசாத்த நாயகர் சார் அடிச்சு சொன்னான், சார் என்ன ரக்கினது வந்து தமிழனை உங்களோட மேடையிலிருந்து ரக்கினதுக்கு சமன், தமிழர்கள் உங்களோட கோவப்படுவார்கள்னு சொல்லி. அவர் சொன்னார் 12 மணி வரைக்கும் எனக்கு டைம் தர சொல்லி தான் கதைக்கிறேன்னு சொல்லி. இப்போ 12 மணி ஆகல, இப்போ சாரி 12:45 எனக்கு கோல் வந்திருக்குன்னு நான் பார்க்கல. எனக்கு சரியான கவலை. ஏனென்றால் இந்த முஸ்லீம்கள் வந்து தங்களுடைய வாக்கு எடுக்கணுன்றதுக்காண்டி எங்களுடைய தலைவர் சஜித்தின் வாக்கு குறைக்கிறது பாக்கினம். இது அரசியல் ஜனாதிபதி தேர்தல் என்ற எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கோ. நாங்கள் இந்த முறை சஜித்துக்கு ஓட் போடணும். இப்ப இந்த முஸ்லீம் அரசியல்வாதிகள் யார் யார் என்று சொல்வதற்கு முன் ஏன் நீங்கள் தயங்குறீர்கள்? நானும் ஒரு முஸ்லீம் இனம்தான், நாங்களும் அவர்களை பற்றி தெளிவு வரலாம். அந்த இடத்துல நின்றதப்போ திருகோணமலை முஸ்லீம் யார் அவ்வளவு பேர் நின்றவ, நீங்கள் இனி போய் பாருங்க. அதுல அவர் வந்து இந்த கதிரையில் இருக்க வழிக்கிட்ட அவர் எழும்பி போய் சஜித் வந்து முன்னுக்கு வரைக்குள்ள நான் போயிட்டு திருப்பி வேற அவர் இந்த கதிரையில் இருக்க வழிக்கிட நான் பின்னுக்கு போக வழிக்கிட அங்கே நின்ற இன்னொரு முஸ்லீம் அமைப்பாளர் டாக்டர் நீங்க இதுல இருங்கன்னு சொல்லி அப்ப அவர் போய் பின்னுக்கு இருந்துட்டார். அதுக்கு பிறகு போய் அவர் எல்லாரோடையும் பின்னுக்கு இருந்த மேடையில் காய்ச்சி என்ன எழும்பி போக சொல்லுங்கன்னு சொல்லி அதுக்கு பிறகுதான் இது நடந்தது. ஆனால் எனக்கு இது சரியான கவலை. நான் திரும்பவும் சொல்றேன், இந்த நிலைமையில எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நம்பிக்கை எங்களுடைய தலைவர் சஜித் மட்டும்தான்.